ஹாய் அன்பு நெஞ்சங்களே, உங்களது அருமை சகோதரி பேசுகிறேன். இன்று ஆள்வள்ளி கிழங்கு வடை செய்யலாம் என்று நினைக்கிறேன். காலையில் வியாபாரிகிட்ட ஒரு ஒன்றரை கிலோ கிழங்கு வாங்கினேன். அதில் ஒரு பெரிய பகுதியை எடுத்து தோல் நீக்கி சீவலில் வைத்து துருவி மிக்சியில் அரைத்து வைத்துள்ளேன். உப்பு போட்டு ரெண்டு பூண்டு ரெண்டு மூணு பல் பூண்டு போட்டு நன்கு விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கப்பு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு பிசைந்து வடை சுடலாம். வாங்க அனைவரும் பார்க்கலாம். சீரகத்தை வந்து நச்சு போடணும். நச்சு உப்பு போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன். நாங்கள் நச்சு கசக்கி சீரகத்தை போடணும். பச்சை மிளகாய் அஞ்சு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிய அஞ்சு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கட் பண்ணிய பொடியாக கட் பண்ணிய கருவேப்பிலை. இதுக்கு இஞ்சி போட வேண்டாம். ஏன்னால் இஞ்சிக்கும் மரவள்ளி கிழங்குக்கும் ஏழாம் பொருத்தம் எட்டாம் பொருத்தம். அதனால் வந்து இஞ்சி போடக்கூடாது. இஞ்சி அது கூட கலந்தால் விஷத்தன்மையுடையதாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இஞ்சி போடக்கூடாது. பூண்டு, ஜீரகம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, இது வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நறுக்கி போட்டிருக்கேன். வடைக்கு தயார் பண்ணலாமா? வாங்க. இப்படி பிசைஞ்சு மரவள்ளி கிழங்கு கிராமத்தில் வந்து ஏரலக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அது வேர்லேருந்து வர்றதுனால வேர் வேர்வள்ளி கிழங்கு அது மருவி ஏரலக்கிழங்காகி ஆள்வள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு என்று அதுக்கு பேர்கள் உண்டு. எண்ணெய் காய்ந்தது. ஒரு பொருக்கஞ்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காய போகுது. சிறு சிறு உருண்டையாக எடுத்து வடை பார்த்திங்களா, வடை மாதிரி தட்டி எண்ணெய் சட்டியில் போடுறேன்.
மரவள்ளி கிழங்கு வடை தயாராகிறது. நீங்களும் இந்த ரெசிபியை செய்து பார்க்கலாம். செமையாக ருசியாக இருக்கும். அதிக வேலை இல்லை, சிரமம் இல்லை. நல்லா மொறு மொறு என்று நன்றாக இருக்கும். அடுப்பாங்கரை நாச்சியார் அவர்களுக்கு ஒரு வடை. பார்த்தீங்களா? அடுப்பங்கரை நாச்சியாருக்கு ஒரு வடை. அடுத்த சுற்று.
சுவையாக அதில் தானே இருக்குது. சுவையான மரவள்ளி கிழங்கு இப்பொழுது தயாராகிவிட்டது. ரெடி, சாப்பிடலாமே. சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமை சகோதரிகளே, நண்பர்களே, வணக்கம்.